ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. இன்னைக்கு பகவானோட நான் யார் ஒரிஜினல் தமிழ் வெர்ஷனில் பகவான் காலத்திலே வந்து 28 கொஸ்டின்ஸ் எடிட் பண்ணி கம்பைல் பண்ண வெர்ஷன், அதுலேருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நம்ம வாசிக்காதது இப்போ பார்க்கலாம். 17வது கொஸ்டின், எல்லாம் ஈசன் செயல் அன்றோ? அதுக்கு பகவான் சொல்கிறார், இச்சா சங்கல்பம் அத்தனையும் இன்றி எழுந்த ஆதித்தன் சூரியன் சந்நிதி மாத்திரத்தில் காந்தக்கல் அக்னியை கக்குவதும் தாமரை மலர்வதும் நீர் வற்றுவதும் உலகோர் தத்தங்கள் காரியங்களில் பிரவர்த்தித்து இயற்றி அடங்குவதும் காந்தத்தின் முன் ஊசி சேஷ்டிப்பதும் போல் ஈஸ்வரனுடைய சன்னிதான விசேஷத்தால் பஞ்ச கிருத்தியங்கள் நடக்கின்றன. ஜீவர்கள் தத்தம் கர்மானுச்சாரத்தை சேஷ்டித்து அடங்குகின்றனர். அன்றி ஈஸ்வரன் சங்கல்ப சகிதர் அல்லர். அதாவது சங்கல்பம் கிடையாது ஈஸ்வரனுக்குன்னு, தனி வில் கிடையாது. ஒரு கர்மமும் ஈஸ்வரனை எட்டாது. அது லோக கர்மங்கள் சூரியனை எட்டாதது போலவும், எப்படி வந்து லோகத்தில் இருக்கிற கர்மங்கள்லாம் சூரியன் வந்து சாட்சியாக இருக்காரோ அதே மாதிரி ஏனைய சதுர்பூதங்களின் குணாகுணங்கள் வியாபகமான ஆகாயத்தை எட்டாதது போலவும். அதாவது ஆகாச தத்துவத்துக்கு வந்து அந்த அக்னி, நீர், பிருத்திவி இந்த தத்துவங்கள்ல வாயு இந்த தத்துவங்கள்லாம் வந்து எதுவும் இந்த தோஷம்லாம் ஆகாயத்துக்கு கிடையாது. அது வந்து it makes things possible. எதை நீங்கள் வச்சாலும் எதை நம்ம கல்பனை பண்ணாலும் ஆகாயத்தில் நம்ம பார்க்கலாம். அதனால அந்த ஆகாய சிதம்பரமாக ஈஸ்வரன் இருக்காருன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வைராக்கியமாவது எதுங்கிற 19வது கொஸ்டினுக்கு பகவான் சொல்கிறார், எவ்வித நினைவுகள் உற்பத்தி ஆகின் அவற்றையெல்லாம் ஒன்று கூட விடாமல் உற்பத்தி ஸ்தானத்திலேயே இது யாருக்கு எழுந்தது அப்படின்னு நம்ம கேட்டு உற்பத்தி ஸ்தானத்திலேயே நசுக்கி போடுவதே வைராக்கியம் அப்படின்னு பகவான் சொல்றார். கடவுளாலும் குருவாலும் ஒருவனை ஜீவனும் முக்தர் ஆக்க முடியாதான்னு கேட்டதுக்கு பகவான் சொல்றார், கடவுளும் குருவும் முக்தியை அடைவதற்கு வழியை காட்டுவார்களே அல்லாமல் தாமாகவே ஜீவர்களை முக்தியில் சேர்க்க மாட்டார். ஏன் அப்படின்னாக்கா தன்னை தன்னுடைய ஞானக்கண்ணால் தானே அறிய வேண்டும். அதாவது வந்து ஞானா is neither given or taken. ஞானம் வந்து டேவிட் காட்மேனோட வெப்சைட்டில் இந்த டீச்சிங்ஸை வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்கா. ஞானா can be neither taken or given. அது வந்து பிரத்யக்ஷ வஸ்து. அதனால தன்னை தன்னுடைய ஞானக்கண்ணால் தானே அறிய வேண்டும் அல்லாமல் பிறரால் எப்படி அறியலாம்னு பகவான் சொல்றார். அதே மாதிரியே வந்து 21வது கொஸ்டின், முக்தியில் விருப்பம் உள்ளவனுக்கு தத்துவங்களின் விசாரணை அவசியமா அப்படின்னு கேட்டதுக்கு பகவான் சொல்றார், குப்பை இப்போ ஒரு குப்பை தொட்டி இருக்குனாக்க தள்ள வேண்டிய ஒருவன் அதை ஆராய்ந்து இதில் என்ன குப்பை இருக்கா அப்படின்னு நம்ம ஆராய்வதில்லை. எப்படி ஆராய்வதில் பயன் இல்லையோ அதே போல தன்னை அறிய வேண்டிய ஒருவன் தன்னை மறைத்து கொண்டிருக்கும் தத்துவங்கள் அனைத்தையும் சேர்த்து அந்த குப்பையை கலராமல் தள்ளி விட்டுருங்கிறார். அவை இத்தனை என்று கணக்கிடுவதால் அவற்றின் குணங்களை ஆராய்வதால் யாதொரு பயனும் இல்லைன்னு பகவான் சொல்றார். அதுக்கப்புறம் வந்து 23வது கொஸ்டின், முமுட்சுக்களுக்கு நூற்படிப்பால் பிரயோஜனம், நூல்லாம் தத்துவ நூல்களை படிச்சுட்டே இருக்கணுமா, பிரயோஜனம் உண்டான்னு கேட்டதுக்கு எந்நூலிலும் முக்தி அடைவதற்கு மனதை அடக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு உள்ளபடியால் மனோநிகிரகமே நூல்களின் முடிவான கருத்து என்று அறிந்து கொண்ட பின்பு நூல்களை அளவின்றி படிப்பதால் எண்ட்லெஸ் ரீடிங்னால பயன் இல்லைன்னு பகவான் கிளியராக சொல்றார். படிப்பதால் பயனில்லை, மனத்தை அடக்குவதற்கு தன்னை யார் என்று தானும் விசாரிக்க வேண்டும். நான் யாருன்னு பார்க்கறதுக்கு நம்ம தான் உள்ளே போகணும், நமக்குள்ளே போகணும். அல்லாமல் எப்படி நூல்களில் விசாரிப்பது? தன்னை தன்னுடைய ஞான கண்ணால் தானே அறிய வேண்டும். தான் பஞ்சகோஷங்களுக்குள் இருப்பதால் நூல் பஞ்சகோஷங்களுக்குள் இல்லாமல் இருப்பதால் நூல்களோ அவற்றிற்கு வெளியில் இருப்பது. ஆகையால் பஞ்ச கோஷங்களையும் நீக்கி விசாரிக்க வேண்டிய தன்னை நூல்களில் விசாரிப்பது வீண். கற்றவை அனைத்தையும் ஒரு காலத்தில் மறக்க வேண்டியிருக்கும். அதாவது ஞான, நம்ம சொல்றது இந்த புத்தி ஞானம், விஷய ஞானத்தையும் அஞ்ஞானத்தையும் சேர்த்து ஒரு முள்ள முள்ளால எடுத்து தாண்டி போட்டு அதீத நிலையில போகிறதுனால எண்ட்லெஸ் ரீடிங் வேண்டான்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இதில் கேளாதலுக்கு முன் கேடல் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா ஐந்தழிக்கணியான நிலைப்பதத்தில் நாடிற்கொள்ளலும் அருணாச்சலா நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவமாக்கினி ஆண்டல் அருணாச்சலா என்போலும் தீனர் என்பரகாத்துன்னு என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.